அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். ஐந்து வருடங்களுக்கு முதல் ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆட்சி படைத்துக் கொண்டிருந்த ஒன்றுதான் இந்த கொரோனா என்கின்ற ஒரு வைரஸ். இந்த கொரோனா என்கின்ற இந்த வைரஸ் வந்ததற்கு பிறகு பல உயிர் சேதங்களும் பல நோயாளிகளினுடைய உருவாக்கமும் அதிகரித்தது. இதை தடுக்கும் முகமாகத்தான் ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு செயல்களை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். இதை தடுப்பதற்கான எல்லா வழிமுறைகளையும் ஏற்படுத்தி கொண்டார்கள். அதில் ஒன்றுதான் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மக்கமா நகரின் புனித மஸ்ஜிதுல் ஹரத்திலே அதிகமான முஸ்லிம்கள் தவாஃப் செய்ய வருவார்கள். உம்ரா எனும் கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி உலக நாடுகளில் இருந்து அங்கு வருவார்கள். ஆனால் இந்த கொரோனா தொற்று எப்போது ஆரம்பித்ததோ அப்போது அங்கு சில கட்டுப்பாடுகள் வைக்கப்பட்டிருந்தது. அந்த கட்டுப்பாடுகள் நேரத்திலும் ஒரே ஒரு பெண்மணி மட்டும் அந்த காபாவை சுற்றி தவாஃப் செய்து கொண்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்தது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் ஒரு செகண்டில் அந்த தவாஃபை செய்து கொள்ளுவார்கள். ஆனால் அந்த கொரோனா நடந்த அந்த காலப்பகுதியில் சிசிடிவி கேமராவில் பதிவான ஒரு காட்சிதான் இந்த காணொளி. காபாவை தனியாக மட்டும் சுற்றும் ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கும் இந்த அதிசயத்தை பாருங்கள். இதுதான் அல்லாஹுடைய உதவி என்பது. சாதாரண நாட்களில் கூட புனித காபாவை தவாஃப் செய்வது எவ்வளவு கடினமான விடயம் என்பதை அங்கு சென்றவர்களிடம் கேட்டு பாருங்கள். அவர்கள் கூறுகின்ற விடயம் கடினமாகும் என்பதுதான். அந்த நேரத்திலும் அல்லாஹ் இந்த பெண்மணிக்கு தனியாக அந்த காபாவை சுற்றும் பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான் என்றால் அந்த பெண்மணி எவ்வளவு பாக்கியம் பெற்றவள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.